யாழ்ப்பாணம் அனலைதீவு ஆறாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி, டென்மார்க், கனடா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த யோகநாதன் சிதம்பரப்பிள்ளை அவர்கள் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சிதம்பரப்பிள்ளை கமலாம்பிகை தம்பதியினரின் அருமை மகனும், தம்பியையா புவனேஸ்வரி தம்பதியினரின் மருமகனும், பேபிராணி அவர்களின் பாசமிகு கணவரும், கஜன் ஜனனி ஆகியோரின் அன்பு தந்தையும், சசிகலா, சுகிருதா, தேவபாலன், குமாலினி ஆகியோரின் அருமை சகோதரரும், பரமானந்தராசா, பவளராணி, நித்தியானந்தராசா, ஜீவானந்தராசா, காலம் சென்ற சிவானந்தராசா, ஹரிதரன், சுதாகரன், ஜனனி, ஜெயராம் ஆகியோரின் அருமை மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.